முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மகாலய அமாவாசைனால நம்ம தவறவே விடக்கூடாது. அந்த அமாவாசை நாளில் தவிர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு உணவு என்ன அப்படிங்கிறத பற்றியும், வீட்டில் பண கஷ்டமும் மன கஷ்டமும் வருவதற்கான வாய்ப்பு அந்த ஒரு உணவு தான் நமக்கு ஏற்படுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மறந்தும் அந்த உணவை சமைக்காமல் இருப்பது மிக மிக சிறப்பு. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கர்ம வினையில் பித்ரு கடன் அப்படின்னு சொல்லப்படும் முன்னோர்களுக்கான கடன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்ம முன்னோர்களின் ஆத்மா மகிழ்வாக நமக்கு தொடர்ந்து ஆசிர்வாதம் வழங்கணும் அப்படின்னா நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களை தவறாது செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கான மிக மிக அற்புதமான காலகட்டம்தான் இந்த மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த 15 நாட்களும். அந்த 15 நாட்களின் இறுதியில் வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசை நாளில் வீட்டில் அவர்களுக்கு பிடித்த உணவை தயார் செய்து நம்ம படையலாக வைப்போம். அவர்களுக்கான தர்ப்பண காரியங்களை செய்வோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மகாலய அமாவாசை நாளில் மிக மிக முக்கியமான ஒரு உணவை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அது ஏன் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ஆத்மாவை புத்திர நாம அசித் அப்படின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாக்கியம் அப்படிங்கிறது நமக்கும் நம் முன்னோர்களுக்குமான தொடர்பை தெளிவாக விளக்குது. நம்ம முன்னோர்கள் இந்த உலகை விட்டு சென்றாலும் அடுத்து வேறு பிறவி எடுத்திருந்தாலும் நம்மிலும் நம் சன்னதியிலும் அவர்களுடைய தொடர்பு தொடர்ந்து தொடர்ந்து இருந்து வருது அப்படின்னாலும் நம்ம முன்னோர்களுக்கான நன்றியை, மரியாதையை, வணக்கத்தை, கடமையை தர்ப்பணம் முதலான சடங்காக நம்ம செலுத்தி வருவது வழக்கம். அத்தகைய தருணத்தின் பொழுது பித்ருகளின் பசிக்கும் தாகத்துக்குமாக எல்லையும் தண்ணீரையும் நம்ம அர்ப்பணம் செய்கிறோம். இப்படி நம்ம முன்னோர் கடன் தீர்க்க உகந்த காலம்தான் இந்த மகாலய பட்ச காலம் அப்படிங்கிறது. மறைந்த தாய் தந்தை அவர்களுடைய முன்னோர்கள் பித்ருகள் அப்படின்னு போற்றப்படுகிறாங்க. ஆத்மாக்கள் ஆகிப்போன நம்ம முன்னோர்கள் வாழ்வது பித்ருலோகத்தில் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை முதலான முக்கிய நாட்களில் அவங்கவுங்க வீடுகளுக்கு பித்ருகள் வந்து வாசற்படிக்கு முன்பு நின்று தங்களுடைய சன்னதியர்கள் அளிக்கும் உபசாரங்களை ஏற்று ஆசிர்வதித்து விட்டு போவாங்க அப்படின்னும், ஒருவேளை சிறப்பாக தர்ப்பணம் செய்யாம விட்டுட்டோன்னா அதனால் அவர்கள் மன வருத்தம் அடைந்து அதுவே சாபமாக மாறி நம்மை பாதிக்கிறது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மகாலய அமாவாசை நாளில் இந்த ஒரு உணவை மட்டும் கண்டிப்பாக அன்னைக்கு சமைக்கவும் கூடாது, படையலாக வைக்கவும் கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம். அப்படி என்ன உணவை சமைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, கூடுமான வரை அசைவ உணவுகளை சமைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
முன்னோர்களுக்கு பிடித்த உணவை சமைக்கணும் அப்படிங்கிற பேரில் அவங்களுக்கு அசைவ உணவு தான் பிடிக்கும் அப்படின்னு மறந்தும் கூட அசைவ உணவை சமைத்து படையலாக வைப்பது அப்படிங்கிறது மிக மிக தவறான விஷயம். கூடுமானவரை சாத்வீக உணவுகள் அப்படின்னு சொல்லப்படும் அந்த ஒரு விஷயத்தை தயார் செய்து, குறிப்பாக சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்னென்ன, சேர்க்கவே கூடாத காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அந்த காய்கறிகளை பயன்படுத்தி சாத்வீக உணவை தயார் செய்து அவர்களுக்கு படையலாக வைத்து குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து வழிபாடு செய்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபட்டு காகத்துக்கு உணவு வைத்த பிறகு வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதை உணவை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி மகாலய அமாவாசை நாளில் இந்த ஒரு உணவை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே தாய் தந்தையர் இழந்தவர்கள் இறந்தவர்களின் திதியை கணக்கில் கொண்டு ஆண்டுதோறும் காரியங்கள் செய்வது வழக்கமான ஒரு விஷயம். மாதந்தோறும் அமாவாசை அன்னைக்கு செய்யும் முன்னோர் கடனுக்கு கூடுதலாக செய்யப்படும் சிறப்பு இந்த ஒரு தர்ப்பண காரியம். திதி வைத்து பித்ரு கடன் தீர்ப்பது அப்படிங்கிறது சிறப்பு. இப்படி உரிய திதிகள் காலங்களில் ஒருவேளை பித்ரு கடன் தீர்க்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த மகாலய பட்ச காலத்தை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். மகாலய பட்சத்தின் பொழுது நீத்தார் கடன் தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு வழக்கு. அதே மாதிரி மகாலய பட்ச காலத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமியை அடுத்து தேய்பிறை நாட்கள் முழுவதுமே மிகப்பெரிய ஆற்றல் நிறைந்தது அப்படின்னும் இதை மகாலய பட்ச புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தா, தாயார், பாட்டி, கொள்ளு பாட்டி, தாயார் உயிரோடு இருந்தாங்கன்னா பாட்டி, கொள்ளு பாட்டி, எள்ளு பாட்டி, இப்படி தாய் வழி தாத்தா பாட்டி அப்படின்னு 3 தலைமுறையர் எல்லாருக்குமே இந்த காலங்களில் தர்ப்பணம் செய்வது ரொம்பவே சிறப்பு. அப்படி செய்யும் பொழுது நமக்கும் நம் சன்னதிக்குமான நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி. சிலருக்கு கர்ப்பத்திலேயே கரு கலைந்திருக்கலாம், சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே இறந்தும் இருக்கலாம், சில பேர் விபத்து போன்ற அகால மரணம் அடைந்திருக்கலாம். அந்த ஆன்மாக்கள் அனைத்தையும் திருப்தி அடைய செய்வதற்கான சிறந்த நாள் தான் இந்த மகாலய பட்ச நாள் அப்படிங்கிறது உண்மை. மகாலய பட்சத்தில் எல்லா நாட்களிலுமே தர்ப்பணம் செய்வது விசேஷம். இயலாதவர்கள் மகாலய அமாவாசை அன்னைக்காவது பக்தியோடும் நம்பிக்கையோடும் முன்னோர் கடனை அழிப்பது மிக மிக பலனை பெற்றுத்தரும் அப்படின்னும் மகாலய காலத்தில் அன்னதானமும் பசுவுக்கு அகத்திக்கீரை புல், பழம் இந்த மாதிரி கொடுப்பது விசேஷம். இதனால் பித்ரு தோஷம் நீங்கும். புண்ணிய சேஷத்திரங்களுக்கோ புண்ணிய நதிக்கரைகளுக்கோ பித்ரு கடன் தீர்க்க முடியலை அப்படிங்கிறவங்க நம்ம வசிக்கும் இடத்திற்கு பக்கத்தில் உள்ள நீர்நிலைகள் நம்மளுடைய கடமையை நிறைவேற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மகாலய அமாவாசைனால நம்ம தவற விடாமல் முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அவர்களுக்கு பிடித்த சாத்வீக உணவை தயார் செய்து அவர்களுக்கு படையலாக வைத்து அவர்களுடைய ஆசிர்வாதம் முழுவதுமாக நமக்கு கிடைக்க இந்த ஒரு வழிமுறையை எளிமையாக பின்பற்றி அவர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். மகாலய அமாவாசை அன்னைக்கு குறிப்பாக அசைவ உணவுகள், அதே போல் பூண்டு, வெங்காயம், கத்திரிக்காய், முள்ளங்கி போன்ற சில குறிப்பிட்ட கீரைகளை தவிர்த்துவிட்டு வாழைக்காய், அவரைக்காய், முருங்கைக்கீரை, புடலங்காய், அகத்திக்கீரை போன்றவற்றை நம்ம தாராளமாக சமையலுக்கு பயன்படுத்தலாம். இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எளிமையான சாத்வீக உணவுகளை சமைத்து சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அசைவ உணவை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதே போல் பொதுவான விதி என்னன்னு பார்த்தோன்னா, மகாலய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்குரிய நாள். எளிமையான சாத்வீகமான உணவுகளை சமைத்தவர்களுக்கு படையல் வைத்து உண்பது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த நாளில் தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். முன்னோர்களின் ஆசி பெற இது உதவும். எந்த அமாவாசையிலும் தர்ப்பணம் செய்ய தவறியவர்கள் கூட இந்த மகாலய அமாவாசையில் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்வது சிறப்பு. இந்த அற்புதமான நாளை தவற விடாமல் நம் வாழ்வில் எல்லா வளநலங்களும் பெறணும் அப்படின்னா இந்த நாளை தவற விடாமல் வழிபாடு செய்யலாம். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.